மலை மீது Lakshmi Ganapathi. கர்நாடகா மாநிலம் கோலார் மாவட்டம் முல்பாகல் அருகிலுள்ள குருடுமலையில் Lakshmi Ganapathi கோயில் உள்ளது. முதல் யுகமான கிருத யுகத்தில் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவனால் உருவாக்கப்பட்ட Vinayagar குடியிருக்கிறார். காலப்போக்கில் வழிபாடு இல்லாமல் போனது. விஜயநகர மன்னரான கிருஷ்ணதேவராயரின் கனவில் தோன்றி குருடுமலையில் இருப்பதாகவும் அங்கு கோயில் கட்டுமாறும் Vinayagar உத்தரவிட்டார். அக்கோயிலே தற்போது வழிபாட்டில் உள்ளது. சாலகிராம கல்லாலான Vinayagar சிலையின் உயரம் பதினோரு அடி. கிழக்கு நோக்கியுள்ள இவரை தரிசித்தால் முயற்சியெல்லாம் வெற்றி பெறும். கருவறைக்கு அருகில் பார்த்தால் சுவாமி சிலை சிறியதாகவும் வாசலுக்கு அருகில் நின்று பார்த்தால் பெரியதாகவும் தோன்றுவது வித்தியாசமானது. அஸ்திவாரம் இல்லாமல் சமதளமான பாறையில் கோயில் கட்டப்பட்டுள்ளது. பிரகாரத்தில் சாமுண்டீஸ்வரி, சுப்பிரமணியர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. சிவனுக்குரிய வில்வம் தலவிருட்சமாக உள்ளது. தமிழ், கன்னடம், தெலுங்கில் கல்வெட்டுக்கள் உள்ளன. ஆதி காலத்தில் தேவர்கள், ரிஷிகள் கூட்டமாக வழிபட்டதால் கூட்டாத்திரி மலை என்றும் பெயருண்டு. அதுவே பின்னாளில் குருடுமலை என்றானது. ஆங்கில புத்தாண்டு மகா பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்கும். ரத சப்தமி என்று பதிமூன்று கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மலையை சுவாமி சுற்றி வருகின்றனர். பிப்ரவரி கடைசி ஞாயிறன்று வெண்ணெய் அலங்காரமும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிரம்மோற்சவமும் நடக்கும். கார்த்திகை மாத குமார சஷ்டி அன்று ஆயிரத்தி நூத்தி எட்டு லிட்டர் கரும்புச்சாறு அபிஷேகம், ஆயிரத்தி நூத்தி எட்டு சகஸ்ர மோதக ஹோமம், ஆயிரத்தி நூத்தி எட்டு வடைகளால் ஆன மாலை சாத்துகின்றனர். இங்கு வழிபடுவோருக்கு வெளிநாட்டுக்கு செல்லும் யோகம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இங்கு மண்டல பூஜை நடத்துகின்றனர். பிரசாதமாக தரும் சந்தனத்தை பூசினால் செல்வம் பெருகும். ராகு கேது தோஷம் அகல விநாயகருக்கு ஏலக்காய் மாலை சாத்துகின்றனர். நினைத்தது நிறைவேற ஆயிரத்தி எட்டு மோதகம் படைக்கின்றனர்.